One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from India, the one and only, right from Delhi, Mister Rajagopalan அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நமஸ்காரம் கணேஷ்.
ரொம்ப நன்றி sir. After lil bit of time, ஏன்னா வந்து எனக்கு வந்து ஃபைவ் டேஸ் ஒர்க்கிங் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ <laughs> ஸோ அதனால
ட்ரம்ப் ட்ரம்ப் வந்து ஒரு பெரிய நெகட்டிவ் பாயிண்ட் இல்லையா?
ஆமா சார், ஆமா sir. So but that's okay, but glad that I was able to get you sir. நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, அதே மாதிரி வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
ஓ
ஸோ அதனால வந்து டைரக்டா நான் போயிடுறேன் சார். பாஸ்கர் நம்பர் ஒன்னு, ஈரோடு ஈஸ்ட் எலெக்ஷனை பத்தி சார் என்ன நினைக்கிறாரு அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. நீங்க ஈரோடு எலெக்ஷன், ஈரோடு கிழக்கு எலெக்ஷனை வந்து எப்படி பாக்குறீங்க முதல் கட்டமா?
ஈரோடு தேர்தல் என்பது கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சாதகமாகத்தான் இருக்கும். காரணம், அவர்கள் பல லட்சக்கணக்க ஓட்டில் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார்கள்.
ம்
இருப்பினும் ஈரோடு என்பது தமிழக அரசியலை மாற்றிவிட்டது.
ம்
இன்னும் ஒரு வருடம் கூட இல்லை தேர்தலுக்கு.
ம்
எதற்காக இந்த தேர்தல் இடைத்தேர்தல் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று எதிர்கட்சிகள் நம்பினாலும் யோசித்தாலும் அது உண்மைதான், அது ரீதி தான். காரணம், ஒரு பத்து கோடி ரூபாய் எதுக்கு செலவழிக்கணும் ஒரு வருஷத்துக்காக?
ம்
இரண்டாவதாக, ஈரோடு தேர்தலினால் தான் சீமான் தமிழ் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் என்று ஈ வி ராமசுவாமி நாயக்கரை சீண்டினார்.
ம் ம் ம்
அந்த ஈ வி ராமசுவாமி நாயக்கரை சீண்டுவதன் மூலமாக தமிழகத்தில் திராவிடம் மங்க ஆரம்பித்து விட்டது என்பதுதான் யதார்த்தம்.
ஓகே.
அந்த ஈரோடுனுடைய தேர்தலுடைய கணிப்பு என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் சந்திரகுமார் வெற்றி பெற்றாலும் அவர் எட்டு மாதத்துக்குத்தான் எம்எல்ஏவாக இருப்பார்.
ம்
மீண்டும் அவர் நாமினேட் பண்ண முடியும், அது வேற விஷயம்.
ம்
அந்த சீட்டை விட்டு கொடுத்ததுன்னு தெரியல.
ஏன் சார் விட்டு கொடுத்தாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது இப்ப ஏதோ அவங்களுக்குள்ள கசப்பு இருக்கு. இன்னைக்கு பாருங்க, திருமாவளவன் வந்து ரொம்ப நெகட்டிவா பேசியிருக்காரு நம்ம கவர்மெண்ட் பத்தி, திமுக பத்தி.
ம்
அவர் கட்சி மாறி, அது கூட்டணி மாறுகிறார். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெடிக்கிறது, உள்ளே சிதைகிறது, இம்ப்ளோஷன் நடக்கிறது. அதனால தான் காங்கிரஸ் போட்டியிட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஒண்ணு. இரண்டாவதாக, ராகுல் காந்தி கூட திமுக மீது அதிருப்தியாக இருக்கிறார்.
ம் ஓகே.
அவர் சாஃப்ட் இந்துத்துவாவை திராவிட முன்னேற்ற கழகம் கடைபிடிக்க ஆரம்பித்து விட்டதோ என்று இட இடதுசாரிகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட பேச ஆரம்பித்து விட்டார்கள். குறிப்பாக சிபிஎம்னுடைய ஜெனரல் செக்ரட்டரி பாலகிருஷ்ணன் வெளியே சென்ற முறை இருந்தவர் இப்பொழுது இருக்கக்கூடியவர் கூட.
ம்.
ஏப்ரல் ஆறாம் தேதி டெல்லியில் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தேசிய மகாநாடு நடக்க இருக்கிறது. அதில் தான் தமிழகத்தினுடைய உறவு பற்றி முடிவெடுப்பார்கள்.
ம்.
கண்டிப்பாக சிபிஎம் விலக ஆரம்பித்துவிடும் திமுகவிலிருந்து. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈரோடுனுடைய ஃபாலோ அவுட். ஈரோடு ஏன் வந்து தெரியுமா உங்களுக்கு கணேஷ்?
எதனால சார்?
தீவிரமாக அலசி அலசி பார்ப்பன you have to dig into the lot of inquisitive natures. பாஸ்கருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாஸ்கர் தமிழக அரசியலை நன்றாக புரிந்து கொண்டிருப்பவர். கணேஷ் மூலமாக Rajagopalan சொல்ல விரும்புவது, ஈரோடில் ஒரு திருப்பம் வந்ததற்கு காரணம் உதயநிதி ஸ்டாலின்.
உதயநிதி ஸ்டாலினுக்கும் ஈரோடுக்கும் என்ன சார் சம்பந்தம்? எப்படி சார்?
அப்துல் காதருக்கும் அமாவாசைக்கும் எப்படி சம்பந்தம் இல்லையோ இது மாதிரி சம்பந்தம் இல்லை என்று சொன்னாலும் நான் சம்பந்தத்தை நிரூபிக்க ஆசைப்படுகிறேன்.
சொல்லுங்க சார்.
தோழமை கட்சிகள் கடந்த நான்கு மாதங்களாக திமுகவிற்கு எரிச்சலை உண்டாக்கி கொண்டு வருகிறது.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகம் ரைட்டா லெப்டா சென்டரா பாட்டமா தெரியாத மனுக்கு திசை திரும்ப ஆரம்பித்து விட்டனர். திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் தமிழகத்தில் கபாலீஸ்வரர் கோவில், காரணீஸ்வரர் கோவில் போன்ற இடங்களில் இருக்கக்கூடிய நவகிரகங்கள் மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மூஞ்சி திருப்பி வச்சுட்டு இருக்காங்க. ஒன்று ஈஸ்ட்டு, ஒன்று வெஸ்ட்டு, ஒன்று லெஃப்ட்டு, ஒன்று ரைட்டு, ஒன்று லெஃப்ட்டு, ஒன்று டாப்பு, ஒன்று பாட்டம். அப்படி காரணம் தெரியுமா உங்களுக்கு?
ம். தெரியலையே சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலில் மு க ஸ்டாலின் ஐயாவுடன் நேரடியாக பேசி காங்கிரசிற்கு ஐம்பது சீட்டுகள் கேட்போம் என்றெல்லாம் தம்பட்டம் அடித்துக் கொண்டிருந்த செல்வ பெருந்தகை போன்ற உளறுவாயர்கள், குறிப்பாக கம்யூனிஸ்ட் கட்சியை பதினைந்து கோடி வாங்கி ஏப்பம் விட்ட கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாம் இருபது சீட்டு வேணும், பத்து சீட்டு வேணும் என்று தம்பட்டம் அடிக்க மு க ஸ்டாலின் ஒரு வரைமுறையை கொண்டு வந்து விட்டார்.
ம்.
இருநூறு சீட்டுகளில் நாம் ஜெயிப்போம் என்று. ஆக மொத்தம் அவர் இருநூறுக்கு தவிர மீதி இருநூத்தி முப்பத்தி நாலுல முப்பத்தி நாலு சீட்டு தான் அலையன்ஸ் கொடுக்க போறாரு. அப்போ
அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன் சார். இருநூறு சீட்ல நம்ம ஜெயிப்போம் அப்படின்னா அதுதானே அர்த்தம். மீதி இருக்கிற முப்பத்தி நாலு தானே பிரிச்சு கொடுக்க முடியும்.
அதுக்கு திமுக சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, இருநூத்தி முப்பத்தி நாலு நாங்கள் கண்டெஸ்ட் பண்ணுவோம், வெற்றி பெறுவது இருநூறு இருக்கும், நாங்கள் திமுகவில் நூத்தி ஐம்பது, மீதி தோழமை கட்சிகள்லாம் ஐம்பது வரும்னு சொல்றாங்க.
ஓகே. ம்.
காரணம் அல்ல,
ம்.
முக்கிய காரணம் என்னிடம் ஒரு மூத்த கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரஸ் தலைவர் சொன்னது என்னுடைய முக்கிய காரணம்.
Sir.
Include Thirumavalavan.
O!
One to one மு க ஸ்டாலினுடன் பேச முடியும்.
ம்.
எதற்காக உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்து அவருடன் பேச வேண்டும் கூட்டணி என்று மு க ஸ்டாலின் வலியுறுத்துவது எதற்காக?
உதயநிதி யார்?
உதயநிதி துணை முதலமைச்சரா ஆயிருக்கிறாரு. பட் இருந்தாலும் is a very young leader. அவரும் திருமாவளவனும் ஆ சொல்லுங்க.
அவங்க அவங்க சொல்ற இவனா சாரா இருக்கு, ஆனா உதயநிதி யாருன்னு கேட்கறாங்க இவங்க.
ஓகே.
ஆஹ் சார் உதயநிதியா இருக்கலாம், ஆனா யார் உதயநிதின்னு இவங்க கேட்க ஆரம்பிச்ச காரணம் அவர் இருநூறு சீட்டு பத்து சீட்டு கொடுத்தான்னு காங்கிரஸ் ஒத்துப்பாங்களா சார்? Who is கேட்கறாங்க.
ம் நிச்சயமா. ம்
ஒரு அந்த ஒரு இணக்கம் வந்து விட்டு, அந்த ஒரு ஒரு பிணக்கம் வந்து விட்டது, அந்த ஒரு confusion has been created.
ம்
Lot of differences have erupted in the alliance is imploding himself itself.
Okay.
அதுதான் ஈரோடு திருப்பம். அடுத்த கேள்விக்கு பாருங்க. இது நான் விளக்கமாக சொல்ல தயாராக இல்லை. காரணம், நமக்கு ஒன்றும் உதயநிதி மீதோ மு க ஸ்டாலின் மீதோ ஒரு வெறுப்பு வெறுப்பு கிடையாது. இருந்தாலும் தமிழக அரசியலை யதார்த்தமாக பேச வேண்டும் என்றால் இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம்.
Okay sir. Okay sir, ரெண்டாவது டாபிக் வந்து கார்த்திக் என்ன கேட்டிருக்காருன்னா, சீமானோட பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஈவேரா மண் அப்படின்னு திராவிட மண்ணுன்னு சொல்றது வந்து இன்னைக்கு வந்து சுக்கு நூறாக்கிட்டு இருக்கிறாரு. அது வந்து அவருக்கே ஒரு நெகட்டிவா போகாதா அப்படின்ற மாதிரி கார்த்திக் கேட்டிருக்கிறாரு. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
கார்த்திக் அவர்களுக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். கார்த்திக் தமிழ்நாடு அரசியலை நன்றாக புரிந்து கொண்டிருப்பவர்.
ம்
அவருக்கு ஒரு வேண்டுகோள் என்னிடம் இருந்து,
ம்
திராவிடம் என்ற மாயை கிழித்தெறியப்பட்டு விட்டது, கரைந்து விட்டது.
ஓகே.
டெசிமேட்.
ம்
மீண்டும் மீண்டும் இப்பொழுது இருக்கக்கூடிய படித்தவர்கள் மாணவர்கள் இடையே டிஜிட்டலைசேஷன், அயல்நாடு செல்வது, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், சிக்ஸ் ஜி போன்றவைகளெல்லாம் வந்தாகிவிட்டது. இன்னும் தாங்கள் பத்தொன்பதாவது நூற்றாண்டிலே இருந்தால் தமிழகம் பின்னோக்கி போகும். மாணவர்கள், இளைஞர்கள், குறிப்பாக சிறுவர்கள், நாம் தமிழ் கட்சி பேசக்கூடியவர்கள் எல்லாம் பிரபாகரனையும் ஈ வி ராமசாமி நாயக்கரையும் ஒற்றிட்டு பார்த்து, ஈ வி ராமசாமி நாயக்கருடைய ஒரு காட்டுமிராண்டி பேச்சுகளும், தங்களுக்கு உடல் உறவு அறிக்கை இருந்த அரிப்பு இருந்தால் காதல் கோமம் காமம் இருந்தால் கோமணத்தை அவர் என்றெல்லாம் அசிங்கமாக பேசக்கூடிய ஒரு தாங் தாயையே ஒரு மகன் உடல் உறவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்றெல்லாம் பேசிய ஒரு அநாகரிகமான பேச்சைத்தான் ஈ வி ராமசுவாமி நாயக்கர் பேசியதை சீமான் வெறுக்கிறார்.
ம் ம் ம்
அதையும் தவிர சீமான் விஜய் கட்சியில் நுழைந்தவுடன் விஜய்க்கு எதிராகத்தான் பிம்பத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் விஜய் சொல்லிவிட்டார், நாங்கள் ஈ வி ராமசாமி கொள்கையை ஆதரிக்கிறோம், ஆனால் அவர் கடவுள் வெறுப்பை எதிர்க்கிறோம்.
ம்
அந்த ஒரு போர்ஷன் ஃபிஃப்டி பர்சன்ட் அவர் எடுத்த உடனே வி ராமசாமி ஆதரிக்கிறோம் என்ற ஃபிஃப்டி பர்சன்ட் தான் அடிக்கிறார் போட்டு சீமான்.
ம்.
ஸோ ஆக மொத்தம் சீமானுக்கும் விஜய்க்கும் இருக்கக்கூடிய மோதலில் ஈவி ராமசுவாமி நாயக்கர் பலிகடாவாகிவிட்டார். தமிழகத்தில் இனி ஈவி ராமசுவாமி நாயக்கருடைய பாச்சா படிக்காது.
ஓகே. அது விஜய்க்கும் வந்து ஒரு அவருக்கும் ஒரு செக் வச்ச மாதிரி ஆயிடுது இல்லையா சார்?
It's ஒரு செக் ஃபார் ஹிம்.
ஓகே.
அது ஈவி ராமசாமி நாயக்கர் என்பது ஒரு பெரிய பிம்பமாக ஒரு பெ பேரை பெருமாள் ஆக்கினான்னு சொல்லுவார் அப்பா எப்போ பார்த்தாலும். அந்த அப்பா சபாநாயகர் இருக்காரு, நிறைய நடுவில் நடு நடுவில் விடுவார் ஏதாவது ஒரு பழமொழியை.
ம்.
பேர் பெருமாள் ஆக்கினாங்கன்னுட்டு ஊதி ஊதி ஊதினாங்கன்ட்டு.
ம்.
அந்த மாதிரி அப்பாவு பாஷையில சொல்ல போனீங்கன்னா சீமான் வந்து பெரியாருடைய பலூனை பின் பஞ்ச் பண்ணிட்டாரு, அது வெடிச்சிடுச்சு,
பாப் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி நீங்க பாக்குறீங்க.
ஆமா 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 ஆமா. ம்
அதே சமயத்துல இன்னொரு கொஸ்டின் சார், அருண் வந்து கேட்டிருக்கிறாரு. நீங்க வந்து கேட்ட முதல்ல நீங்க பேசினதுதான் சார். திருமாவளவன் மிகப்பெரிய ஒரு கோபத்துல இருக்கிறார், அதுக்கு காரணம் வேங்க வயல் தானா? வேங்க வயல் வந்து ஆஹ் சொல்லுங்க. வேங்க வயல்ல
வேங்க வயலுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாதுங்க சார்.
சரி, ஓகே. ம்.
வேங்க வயலுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது சார்.
சிபிஐ கேக்குறாங்க ஏன்னா
திருமாவளவனுடைய ஒரு கூற்று என்பது திராவிட முன்னேற்ற கழகம் பாமகவுடன் கிட்ட நெருங்குவதனாலும்
ம். ம்.
அதிகாரத்தில் தலித் என்பவர்களை ஒதுக்கி வைக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்று இன்று கவர்னர் பேசுவதை நேற்று திருமாவளவன் பேசினார்.
ஓகே. ம்.
தமிழகத்தில் தலித் ஆதிக்கம் வர வேண்டும், ஆனால் இந்த குடும்ப குடும்ப ஆதிக்கம் போக வேண்டும் என்று.
ஓகே. ம்.
திருப்பி நான் வந்து விஜயை கொண்டு பாருங்க. விஜய் என்பவர் தமிழகத்தில் ஒரு புது பிரச்சனையை கொண்டு வந்து விட்டார். அவர் மன்னராட்சி என்று சொன்னதனால் உதயநிதியை அவர்கள் நேரடியாக தாக்குகிறார்கள்.
ம்.
ஆக மொத்தம் ஈரோடு, உதயநிதி, சீட் ஷேரிங் இதெல்லாம் மூன்றாக தொடுத்து பார்த்தால் ஒரு மாலை பிம்பம் உருவாகும்.
ஓகே. ம்.
அதுதான் திருமாவளவன் சொல்றாரு, நாங்கெல்லாம் enough is enough, we are walking out of the alliance சொல்ல போறாரு. நேற்று
ம்.
ஆதவ் அர்ஜுனா விஜயை சந்தித்த பிறகு இன்று திருமாவளவனை சந்திக்க இருக்கிறார். ஆக மொத்தம் விஜயும் திருமாவளவனும் சேர்ந்து கொண்டு வேங்கை வயலுக்கு செல்ல வேண்டும் என்று ஆதவ் அர்ஜுனாவினுடைய பிம்பம்.
ஓகே. ம்.
அவர் வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்சி நடத்துற மாதிரி ஒரு he is creating an atmosphere.
ம். அது ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்களா சார்? ஏன்னா வந்து இந்த வேங்க வயலுக்குள்ள வந்து திருமாவளவனே உள்ள விடல, இப்ப விஜய் எப்படி உள்ள விடுவாங்க? So that will create social இஷ்யூஸ்ன்றதுனால வந்து நிச்சயமா உள்ள விட மாட்டாங்க இல்லையா?
பேர் போனாங்கன்னு வச்சுங்க.
ம்.
டிசம்பர் ஆறாம் தேதி அம்பேத்கருடைய புத்தக விழாவில் விஜய் பேசியது திருமாவளவன் என் மனதில் தான் இருக்கிறார், என்னுடன் தான் இருக்கிறார் என்று சொன்னார். ஆனால் அது மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி வாக்கில் இவங்கெல்லாம் ஒரு பில்டப் கொடுக்குறாங்க, வேங்கை வயலுக்கு போகிறேன்னு. அதுக்குள்ளே சிபிஐ ஆர்டர் போட்டாங்கன்னா வாண்டாம். இப்ப சிபிஐ வாண்டாங்கிறாரு விஜய், ஏன் தெரியல.
ம்.
ஆதவ் அர்ஜுனா சொன்னதுக்கு அப்புறம் இவர் நம்ம வெங்கை வயலுக்கு சிபிஐ வேண்டும் என்று திருமாவளவன் சொல்றாரு.
ஆமா, திருமாவளவன் கேட்கிறாரு.
கான்ட்ரடிக்ஷன் இருக்குது.
ஓகே. ம்.
அப்படி இருந்தாலும் கண்டிப்பாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், சீமான், நம்ம திருமாவளவன், விஜய் மூவருமே மார்ச் மாதத்தில் கைது செய்யப்படுவார்கள். அது ஒரு தமிழ்நாட்டில் ஒரு புரட்சியை உண்டாக்கும். வேங்கை வயலை வைத்துக் கொண்டு.
ம்.
அதையும் தவிர நாம் வேங்கை வயலை பற்றி பேசுகிறோம். ஆனால் சீமான் வேண்டும் என்று ஈவி ராமசாமி நாயக்கருடன் சேர்ந்து கொண்டு பிரபாகரனையும் ஒப்பிட்டு தன்னுடைய போட்டோ ஷாப்பில் பண்ணியிருக்காங்க. அது போட்டோ இல்லை, அதெல்லாம் ஒரு கான்ட்ரவர்சி உருவாக்கினார்.
ம்.
அது தேர்தல் சென்ட்ரிக்.
ம்.
மொத்தம் கார்த்திக்கு சொல்ல வேண்டியது, இந்த திருமாவளவன் வேண்டுமென்றே தமிழகத்தில் கபட நாடகம் ஆடுகிறார்.
ஓகே. அருண் கார்த்திக் இல்ல சார், அருண்.
அருண் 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 அருணுக்கு சொல்றேன், அருண் அவர்களே, திருமாவளவன் கண்டிப்பாக ராகுல் காந்தியுடன் சேர்த்து கொண்டு காங்கிரஸையும் வெளியே கொண்டு வந்து விடுவார் திரு திராவிட முன்னேற்ற கழக அணியிலிருந்து.
ம். சூப்பர். ஓகே.
அதுதான் நடக்க இருக்கிறது. இரண்டாவது, by March or April you will get a clear picture, Ganesh, and tell your friend also.
Okay sir. நிச்சயமா. அடுத்தது ரிஷி என்ன கேட்டிருக்கிறாரு அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சியில இப்ப உட்பூசல் நிறைய இருக்கே, என்ன நடந்துட்டு இருக்கு? ஏன்னா வந்து everyone are coming to Delhi for who's going to be the next B J P Tamil Nadu president அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாரு சார். நீங்க எப்படி பாக்குறீங்க? Annamalai யை மாத்திடுவாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் எல்லாம் வருது, உங்களோட கருத்துக்கள் எப்படி இருக்கு?
எந்த கட்சியிலும் டிஃபரன்ஸ் இல்லாத கட்சி கிடையாதுங்க.
ம்.
ஓ பன்னீர்செல்வம் நடத்தக்கூடிய அது ttv தினகரன் கட்சி சின்னதாக இருந்தா சரி, வைகோ கட்சியிலேயே டிஃபரன்ஸ் வந்துடுச்சுங்களே. வைகோ துரை வைகோ வந்தப்புறம் அவங்களுக்கு நிறைய பேர் விட்டு போயிட்டாங்களே.
ம்.
பர்சனாலிட்டி சென்ட்ரிக் பார்ட்டி இருந்ததுன்னா, ஐடியாலஜிக்கலாக இருந்தால் அது வேற, பர்சனாலிட்டி சென்ட்ரிக்காக இருந்தால் அது வேற. மாயாவதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பொது தேர்தலுக்கு பிறகு உத்தரப்பிரதேசத்தில் காணாமல் போய்விட்டார்.
ஆமா. ம்.
லாலு யாதவ் இருக்கிற இடம் தெரியாம போய்விட்டார். சரத்பவார் இருக்கிற இடம் தெரியும். ஐடியாலஜிக்கலா நீங்க டிஃபர் ஆனீங்கன்னா voters will smash you and decimate you.
Okay.
அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பல கட்சிகளில் உட்குழப்பம், கட்சி குழப்பம் இருக்கத்தான் இருக்கிறது. அது பாரதிய ஜனதா கட்சி விலக்கல்ல.
சரி. ம்.
ஐடியாலஜிக்கலா இருந்தாலும் தமிழகத்தில் இன்று அதிமுகவையும் திமுகவையும் ஒரு தட்டில் வைத்து பார்த்தது annamalai. கடந்த மூன்று வருடங்களாக தமிழகத்தில் ஒரு திசை திருப்பி விட்டார் தமிழக அரசியலை.
ம்.
என் மண் என் மக்கள் பிரயாணத்தின் மூலமாக, நடைபயணத்தின் மூலமாக தமிழக அரசியலை கலக்கினார் annamalai.
ஆமா. ம்.
அதற்காக அவருக்கு பாராட்டுதல்கள். எது இருப்பினும் பாஜக தலைமை annamalai விடாது.
ஓகே. பட் இருந்தாலும் வந்து நாடாளுமன்ற எலெக்ஷன்ல ஒரு சீட்டு கூட வின் பண்ணலையே சார். அவரே தோத்துட்டாரு.
சார். ஒண்ணு வந்து காங்கிரஸ் திமுக எங்க சார் ஆர்கே நகர்ல ttv தினகரன் தோத்து போலையா சார்? திருப்பி அவங்க ஜெயிக்கலையா சார்?
ம்.
Politically the ups and downs are obvious. It's bound to happen.
okay.
It's bound to happen. So therefore Annamalai வந்து சாதாரணமாக எடப்படாதீங்க. annamalaiக்கு எதிர்ப்பு இருக்கத்தான் இருக்கிறது, யாரும் இல்லை என்று சொல்லவில்லை. டெல்லியில் அனைத்து பாஜக தலைவர்களும் முகாமிட்டிருக்கிறார்கள். தொண்ணூறு பர்சன்ட் annamalaiக்கு ஆதரவாக எதிராக இருக்கிறார்கள் என்று பிம்பம் வகுத்தால் annamalaiயினுடைய தொடர்ச்சி என்பது அது மார்ச் இது பிப்ரவரி மாதம் பத்து தேதிக்கு தான் அது முடிவாகும் சொல்றாங்க.
ம்.
இன்னைக்கு நாம் நாம் இருவரும் முப்பதாம் தேதி வியாழக்கிழமை ஜனவரி மாதம் காலை எட்டரை மணிக்கு பேசிக்கொண்டிருக்கிறோம்.
ம். ஆமா. ம்.
வெங்கையா நாயுடுடைய இல்ல திருமணத்திற்காக அனைத்து கட்சி தலைவர்களும் செல்கிறார்கள் சென்னையில்.
ம்.
இது ஒரு சீனம். இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு வர்றாரு.
ம்.
சந்திரபாபு மு க ஸ்டாலின் பேச போறாங்க ஒரு அரை மணி நேரம், அது என்னன்னு தெரியல.
சரி.
eps amit shahவும் பேச போறாங்க, அது என்னன்னு தெரியல.
ஓகே. ம்.
இது நடக்கிறது. ஆக மொத்தம் wait and watch.
Which is fair enough. Right sir. Super. ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் சார். அதுவரை நன்றி, வணக்கம்.
Thank you. Namaste.
Thank you, thank you, thank you so much sir. Okay.
Thank you. Bye bye.